எப்படி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும்? பள்ளி ஒன்றில் ஆசிரியர் மாணவர்களிடம் ரொட்டி எப்படி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்று கேட்டார். பாலுடன் சர்க்கரை கலந்து ரொட்டியுடன் சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். தேன் தடவி சாப்பிடலாம், வெண்ணெய் தடவி சாப்பிடலாம். பல மாணவர்கள் போட்டி போட்டு பதில் சொன்னார்கள். இறுதியில் சொன்ன பதில் ஆசிரியர் புருவத்தை உயர்த்த செய்தது. ரொட்டியை பகிர்ந்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்பதே அந்த பதில். அந்த பதிலை அளித்த மாணவர் பெயர் நரேந்திரன். பின்னாளில் விவேகானந்தர் என்று உலகம் முழுவதும் அறிய பெற்றார்.